கொடைக்கானல் அருகே அடுக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட சாம்பக்காடு, பாலமலை, தாமரைக்குளம் போன்ற பகுதிகளில் விவசாயமே பிரதான தொழிலாக உள்ளது. இங்கு விளைவிக்கப்படும் மலைவாழை, அவகேடோ, பேஷன் ஃப்ரூட், ஆரஞ்சு போன்ற பழங்கள் பழச்சந்தைகளுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. கொடைக்கானல் டு அடுக்கம் வழியாக முக்கிய சுற்றுலா தலமான கும்பக்கரை அருவி மற்றும் பெரியகுளம் வைகை அணை, தேனி, கம்பம், குமுளி மற்றும் கேரள மாநிலங்களுக்கு செல்லலாம். பாதுகாப்பு அம்சங்கள் குறைவாக உள்ள இந்த ரோட்டில் பைக்குகள், சிறிய வகை வாகனங்கள் மட்டும் செல்ல முடியும். கனரக வாகனங்கள் செல்ல இயலாது. தொடர் மழை, கனமழை காலங்களில் அடுக்கம் ரோட்டில் மண் சரிவு ஏற்பட்டும் சிறிய பாறைகள் உருண்டு போக்குவரத்தும் துண்டிக்கும் நிலையும் உள்ளது. இதுபோன்ற நேரங்களில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஆங்காங்கே மண் சரிவுகள் ஏற்பட்டு சரி செய்யப்பட்டன. தற்போது வலது பக்கவாட்டு ரோட்டில் உள்ள பகுதிகளில் விரிசல் ஏற்பட்டு வருகிறது. கனமழை காலங்களில் விரிசல்களில் நீர் புகும் பட்சத்தில் ரோடு முற்றிலும் சேதமாகி சரிவு ஏற்படும் நிலையும் உள்ளது. ரோட்டில் ஆங்காங்கே மழையால் குழிகள் ஏற்பட்டுள்ளன. நெடுஞ்சாலை மற்றும் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ரோட்டை முழுமையாக பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.